நீங்கள் இதை விட ஏதோ முக்கியமான வேலையாக போறீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள் சார், நான் இதை பார்த்துக்கிறேன்.
பொறுங்க பொறுங்க.
நாங்களும் பிளேயர் தான் சார். ஆனா எங்களுக்கு இந்த ஃபுட்பால்லாம் தெரியாது. ஆனா எங்களுக்கு இந்த ஃபுட்பால்லாம் தெரியாது. ஆனா எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன்.
இதெல்லாம் யாருனால? மைக்கேல்னாலயா?
கேளுடா.
என்ன மரியாதை பேசுறாங்களா?
அப்படிதான்டா பேசுவேன், கேளு.
ராயப்பன்னாலயா?
Sorry sir. படாங்க இவன.
இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்ன அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு.
உங்க அப்பா மாதிரி இல்லடா எங்க அப்பா. எவ்வளவு நேரம் அழுதாலும் அழுக விட்டு வேடிக்கை பாப்பான்டா. இடையில வந்துகிட்டு ஏன் கத்துறேன்னு கேட்க மாட்டாடா எங்க அப்பா.
திருட்டு மொழி குறுந்தாடி வச்சிருப்பான், யாராவது பாத்தீங்களா?
ஏன் போற?
ஏய், நான் தான் எடுத்து விட்டேன்.
சாமி கும்பிட்டு இருக்கீங்களா? கும்பிடுங்க கும்பிடுங்க, நல்லா கும்பிடுங்க. எவ்வளவு நேரமா சாமி கும்பிடுறீங்க? ஒரு மணி நேரமா. ஒரு மணி நேரமாவா? நான் ஒரு 10 நிமிஷம் கும்பிட்டுக்கிறேன்.
ஏன் சுத்தி சுத்தி வராங்க இது? என்ன இது?
என் மகன்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
என்ன பீலிங் ஒரே பீருது.
இனம் என்ன பிரிந்தது போதும், மதம் என்ன பிரிந்தது போதும், நட்பு என்றும் தீர்வாகும்.
Hello?
ஆனாலும் ரொம்பவும் கிருத்திரம் முடிச்சு அலையறீங்கடா அந்த ஊர்ல.
அது ரொம்ப ஃபீல் ஆயிட்டேன். ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சா? என்ன ஆயிடுச்சு? அது பிரேக்கப் ஆயிடுச்சு. பிரேக்கப் ஆயிடுச்சா? ஏன் விட்டுட்டு போனாங்க?
ரீசனே இல்லாம விட்டு போயிட்டாங்க.
புரியல.
ரீசனே இல்லாம விட்டு போயிட்டாங்க.
ரீசனே இல்லாம விட்டுட்டு போயிட்டாங்களா? ஓகே, நீங்க எத்தனாவது படிக்கிறீங்க?
நானா 9th.
அடங்கொம்மால.
எத்தனாவது படிக்கிறீங்க?
நானா 9th.
இது உன்னோட காடு இல்ல பகவந்தா, என்னோட உலகம்.
யாரோட உலகமா இருந்தாலும் அது உருண்டையா தான் இருக்கும்.
நல்லா படிக்கலாம்னு இருக்கீங்களா?
இனிமே யாரையும் பண்ணக்கூடாது. அப்பா அம்மா பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிட்டு.
டேய், நீ இங்கே தங்கிட்டியா?
டேய் மாமா, நம்ம லவ் மேட்டர் எங்க வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
என்னாடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
வீட்ல தெரிஞ்சிச்சுடா.
என்னாடி சொல்ற? உங்க வீட்ல என்ன சொன்னாங்க?
பையன் என்ன பண்றான்னு கேட்டாங்க.
நீ என்ன சொன்ன?
வயித்துல உதைக்கிறான்னு சொன்னேன்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாவி என்ன இப்படி உதைக்கிறீங்க?
சார், கமலாவை கொஞ்சம் கூப்பிட முடியுங்களா?
இந்த கமலா, உன் புருஷன் லைன்ல இருக்கான், பேசு.
Welcome to India. I am transgender.
I don't have any.
அடங்கொக்கால.
வயசாயிட்டே போகுதுன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸை விட ட்ரை ஃப்ரூட்ஸ் தான் காஸ்ட்.
எவ்வளவு பெரிய தத்துவத்தை நசுக்கி சுருக்கமா சொல்லிட்டியா.
எனக்கு நீ தான் வேணும்.
வாட்? நான் கல்யாணம் ஆனவடா? என் வயசு என்ன, உன் வயசு என்ன? உன்னை விட 6 வயசு பெரியவனா.
பரவாயில்ல.
Desde esa noche me dejaste derrotado. No sé qué hiciste que no me he curado.
உனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லது நடக்கலாம்.
Ya llevo meses y no te he olvidado. Tú me dañaste y no has aceptado.
Ay, voy de tonto. தேவதையின் ரகம் வெண்ணிலவ முகம் மூடியது ஏனோ.
வாங்க, மியூசிக் கட் பண்ணு. பாவமே. டே டே போட்டு வரேன். பாவமா இருக்கு, போட்டு வரேன். போட்டு போட்டு.
தேடல் ஒரு கண்ணு.
உனக்கு எதுக்கு இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம்? நம்மளுக்கு என்ன வருதோ, நம்ம பாடி எவ்வளவு தாங்குதோ அதை மட்டும் தான் பண்ணணும். புரியுதா? ரூட்டை மாத்து மச்சான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகல, அதுக்கு என்ன?
எப்படி ஆகும்?
இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா. பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பான்.
ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணலன்னு சொன்னால் நம்மளோட முட்டாளுங்க யாரும் இருக்க மாட்டாங்க.
الو، يا لحظة بس، يا لحظة. أوكي. مم.